தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 15 வியாழக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த மாவட்டங்கள் இன்று மே 15 பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் பரவலாக பொழிந்து மன்னார்குடி உள்ளிட்ட டெல்டாவின் வடக்கு பகுதி வழியாக மயிலாடுதுறை மாவட்டம் வழியாக அப்படியே கடலோர பகுதியை நோக்கி விலகிவிட்டது. தெற்கு டெல்டாவில் இல்லை, தூரலோட போய்விட்டது. ஆனால் இன்றைக்கு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இன்றைக்கும் கொஞ்சம் ஒதுக்கும் போல் தெரிகிறது. காற்று சுழற்சி என்பது சாதகமாக இருக்கிறது நாளைக்கு தான். இன்றைக்கு காற்று குவிதல் என்பது உள்ளே அனுப்புகிறது. காற்றோட வேகம் கிழக்கு காற்று தெற்கு காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு கொஞ்சம் ஒதுக்கும். இந்த வார்த்தையோட இன்னொரு வார்த்தை சொல்றேன், நாளை கனமழை. அடித்து சொல்கிறேன், 100% நாளை கனமழை. நாளையிலிருந்து எல்லா நாளும் கனமழை டெல்டா மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக. இன்றைக்கும் வரும். தஞ்சாவூர் மாவட்டம் வரலாம், புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும். எப்பொழுதுமே மழை தென் மேற்கிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வரும், திருச்சி மாவட்டத்திலிருந்து அரியலூருக்கு வரும். இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கு, ஆனால் உறுதி இல்லை. ஆனால் நாளை மழைப்பொழிவு உறுதி, 100% உறுதி, கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்னைக்கு இரவு நள்ளிரவுக்கு பிறகு வேதாரண்யம் பகுதிக்கு வாய்ப்பு இருக்கு. நாகப்பட்டினம் வேதாரண்யம் பகுதிக்கு, அதாவது நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் அதிகாலை வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு 4 மணி 5 மணி அளவில் கடலோர பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் பொழியும். அப்போ வந்து கிழக்கு காற்றோட வேகம் கொஞ்சம் குறைந்திருக்கும், அப்போ கொஞ்சம் மேற்கு காற்று வரும், அப்போ வந்து பொழியலாம், வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது கடலோரம் மட்டும்தான் இருக்கும், உள்ளே வராது. ஆனால் இன்றைக்கு இருக்கு வாய்ப்பு, ஆனால் உறுதி இல்லை, ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும். நாளை ஒதுக்குதல் இருக்காது. வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி கனமழை காத்திருக்கு டெல்டாவிற்கு. டெல்டாவிற்கு கனமழை நாளை இரவு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு நாளை கனமழை. அந்த மழைப்பொழிவு வேதாரண்யம், கோடியக்கரை முனை வரைக்கும் கிடைக்கும். அப்படின்னா முத்துப்பேட்டைக்கும் கிடைக்கும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்கும், அதே போல திருவாரூர் மாவட்ட எல்லா பகுதிகளுக்கும், நாகப்பட்டினம் மாவட்ட எல்லா பகுதிகளுக்கும், மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு நாளை கொடுக்க இருக்கிறது 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. சரி, 17ஆம் தேதி எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்றைக்கும் கனமழை தான் டெல்டாவிற்கு கண்டிப்பாக உண்டு. 17ஆம் தேதி இரவும் கனமழை பொழிவு உண்டு. 18ஆம் தேதி இரவும் கனமழை பொழிவு உண்டு. 19ஆம் தேதி காற்று சுழற்சி வடக்கு நோக்கி நகரப்போகிறது. இதனால கூடுதல் நேரம் மழைப்பொழிவு கொடுக்கும். 19ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களில் இந்த 4 மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவு உண்டு.
குறைந்தபட்சம் மிதமான முதல் சற்று கனமழை வரையாவது பெய்யும். ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவு உண்டு. ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய 19, 20ஆம் தேதி, 19ஆம் தேதி, 19ஆம் தேதி இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுமை காத்துக் கொள்ளுங்கள். நாளையிலிருந்து மழை அறுவடை போன்ற முக்கியமான பணி இருந்தால், உப்பள பணி, உப்பு சேகரித்தல் போன்ற பணி இருந்தால், அதே போல பல்வேறு அறுவடை பணிகள், உலர்த்தும் பணிகள் இருந்தால் விரைந்து முடித்திடுங்கள். ஆனால் இன்றைக்கு மழை இருக்கு, ஒதுக்குதல் பரப்பு அதிகமாக இருக்கும். நாளையிலிருந்து எல்லா இரவும் மழை தான். பல இரவுகள் கனமழை இருக்கு, நல்ல மழை காத்திருக்கிறது என்பதையும் அனைத்து பகுதிகளுக்குமே மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே காற்று சுழற்சி 19, 20 தேதிகளில் வடக்கு நோக்கி நகரும் பொழுது நீடித்து நின்ற மழைப்பொழிவு சில இரவுகள், சில அதிகாலை நேரங்களில் கனமழை பொழிவு, நீடித்து நின்ற மழைப்பொழிவு சில மணி நேரங்கள் தொடர்ச்சியாக பெய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த 4 மாவட்டங்களுக்குமே தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறைக்கு. ஆக தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள், மழைநீரை சேகரித்திருங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.